என்ன பேசினார் அவரு? இவ்வளோ நாள் ஒரு வாயை திறக்காம இப்போ மட்டும் என்ன வாயை திறந்தாரு. நான் ஒரு ஒரு கேள்வி, அவங்க ஒய்ஃப் எல்லாம் என்ன வன்மம் இருந்தால் அதுமாதிரி சொல்லுவாங்க. அவங்க எது பண்ண நீ தான் பண்ண மாட்டேங்க, மகாராஷ்டிரா போய் ட்ரஸ்ட் வச்சு நத்தி நிற்கிறேன். எக்ஸ்ட்ரா எவ்வளோ காசு வேணாலும் பரவாயில்ல, ஒரு பவுன்சர் ஒரு 1000 பேர் வேணா இறங்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். Rajini ரசிகனாகிய நான் இன்னும் 10 வருட காலங்களுக்கு திரு vijay அவர்களுக்கோ திரு vijay அவர்களின் கட்சி tvkக்கோ வாக்களிக்க மாட்டேன். காரணம், திரு vijay அவர்களின் தொண்டர்கள் பக்குவம் அடைவதற்கு இன்னும் 10 வருடங்களாவது தேவைப்படும். அவர்கள் பக்குவம் அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். சாமியாரே, இது ஒருவேளை கண்ணில் பட்டா மன்னிச்சிடுங்க. நீங்க சாமியார் ஆயிட்டீங்க, நான் இன்னும் ஆகலை.